Chintu tv.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம எல்லாரும் உயிரெழுத்துக்கள் தான் பார்க்க போறோம். உயிரெழுத்துக்கள்ல மொத்தம் 12 எழுத்துக்களும் ஆயுத எழுத்துல ஒரு எழுத்தும் உள்ளது. மொத்தம் இந்த 13 எழுத்துக்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆ அம்மா,
ஆ அம்மா,
ஆ ஆலமரம்,
ஔ ஆவதம்,
இ இலை,
இ இலை,
ஈ ஈச்சமரம்,
உ
உ உலகம்,
உ உலகம்,
ஊ ஊதுகுழல்,
உ
ஏ எரிமலை, ஏ ஏலக்காய்,
இ ஏலக்காய்,
ஐ ஐயம்,
ஐ ஐனம் ஐயம், ஓ ஒட்டகம்,
ஓ ஒட்டகம், ஓ ஓங்கில்,
உ ஓங்கில்,
ஔ ஔவையார்,
அ பெயர்,
அக்கு பக்ரி.
அக் அக்கி.
என்ன குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா குட்டீஸ் மறக்காம Chintu tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை கண்டிப்பா மீட் பண்றேன். Bye bye.